அப்படின்னா இப்ப அதிமுக நீங்க எடுத்த அந்த நிலைப்பாட்டு அதை நோக்கி தான் 26லயும் கூட்டணி இல்லைன்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க.
அது நல்ல முடிவு. நிச்சயமா இன்னைக்கு அவங்க அந்த அளவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட வாக்குகளை சிதறாம தக்க வச்சதுக்கு பிஜேபி விட்டு வெளியே வந்தது ஒரு முக்கியமான காரணம்.
அந்த முடிவு நல்ல முடிவு தான்.
நல்ல முடிவு தான் அவங்களுக்கு, உள்ளபடியே நல்ல முடிவு, நல்ல பேரு. இன்னும் சொல்ல போனா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க அவங்க வெளியே வந்ததுனால.
ஓ,
நிறைய இடங்கள்ல கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் அதிமுகவுக்கு ரெட்டலை ஓட்டு போட்டிருக்காங்க
பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததுனால இபிஎஸ்க்கு பல நெருக்கடிகள் வருது, பல விமர்சனங்கள்.
வெளியே வந்ததுனால.
ஆனா நீங்க அதை பாசிட்டிவா அவருக்கு அதை பாராட்டா சொல்றீங்க.
ஆமாமா, உள்ளபடியே அவர் எடுத்த முடிவுகள்ல இது ரொம்ப சிறந்த முடிவு. அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இது. இப்ப அவருடைய லீடர்ஷிப்பே அவர் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரு. ஜெயிக்காம போயிருக்கலாம், 1-2 இடத்துல ஜெயிச்சு அது ஒன்றும் பெருசா இல்லை, ஜெயிக்காம போயிருக்கலாம். ஆனா அவர் எடுத்த அந்த முடிவு சிறுபான்மை சமூகத்து மத்தியில் ஒரு நம்பிக்கை உருவாக்கியிருக்கு. கடந்த முறை இழந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை எல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. இந்த முறை ஒரு கணிசமான அளவில் வாங்கியிருக்காங்க. அதனால அவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து ஓரளவுக்கு டைலூட் ஆகாம இருக்கு. அந்த அந்த எண்ணிக்கைங்கிறது சதவீதம்ங்கிறது குறை.